வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் வந்திருக்கான்னு தெரியல. வணக்கம். உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம லைவ்ல இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் டாபிக். முகேஷ் வாங்க வாங்க. மூர்த்தி ப்ரோ welcome welcome. உண்மையில லைக் போட்டீங்க மூர்த்தி ப்ரோ, சூப்பர் ப்ரோ. அதே மாதிரி லைவ்ல பேசுங்க, ஜாலியா ஜாலியா பேசலாம் வாங்க ப்ரோ. இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் வெற்றிக்கு காரணம் மதி நுட்பமா மனித நேயமா? இதுதான் நம்ம இன்னைக்கு டாபிக், சரிங்களா? ஸோ ஐயாவை பற்றியும் ஐயா சொன்ன கருத்துக்களை பற்றியும் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுங்க. எல்லாரும் உங்களோட கருத்துக்கள், நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காரு அதை பத்தி உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க, சரியா? அது மாதிரி எனக்கு தெரிஞ்சதுன்னா எதனா கருத்துக்கள் தெரிஞ்சிருந்தா நானும் சொல்றேன், சரியா? ஓகே, அதுதான் வந்து இன்னைக்கு வச்சு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் வெற்றிக்கு காரணம் மதி நுட்பமா அல்லது மனித நேயமா? இதுதான் வந்து இன்னைக்கு டாபிக். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவ்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வெற்றிக்கு காரணம் மதி நுட்பமா அல்லது மனித நேயமா? உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கருத்தா போடுங்க. கண்டிப்பா உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது உங்கள் chennai varatharaj. நம்ம சென்னை சிட்டி, சேலம், நார்த் ஆர்காடு, சவுத் ஆர்காடு எப்போ மத்திய வரையும் பார்த்தோம். இந்த கேங் லீடர் நம்மளை டச் பண்ணி டச் பண்ணி லட்டி கொம்பு எல்லாம் டயர்ல இருக்குது. மதி நுட்பம் தான் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். அப்படிங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஹோய் ஹோய், வாங்க வாங்க, welcome Rajanagam அவர்களே. உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் நம்ம லைவ்ல. இன்னைக்கு நம்ம வா தலைவா வா தலைவா, என் தலைவனுக்கு அழகே அந்த சிரிப்பு தான், வாங்க தலைவா, சிரி ஒரு முறை சிரிங்க தலைவர் அப்படின்றாரு. ஹாய் டாடி வினிதா, என்னம்மா டேடின்ட்ட என்ன போய், நான் சாதாரண ஒரு லேடி, ஜாடியா? ஜாடி தண்ணி ஊற்றி வைப்பாங்களா ஜாடி, அந்த ஜாடி என்ன போய் ஜாடின்ட்டீங்க, பரவாயில்ல, மகிழ்ச்சி. வாங்க, உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். வினிதா அவர்களே, உங்கள் வரவு நல்வரவாகட்டும். வாங்க வாங்க. ராஜநாகம் ஹாய் வினி அப்படின்றாரு. ஹாய் கோப்ரா அண்ணா அப்படின்றாங்க. கோப்ரா மட்டும் அண்ணாவா, நான் டேடியா? டேடி டேடி, சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி. உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் சகோதரி. வாருங்கள். இது உங்கள் சென்னை வரதராஜ். தல ஜேபி போன் பண்ணானா? இல்லையேப்பா சித்தப்பா. ஆமா சித்தப்பா பாட்டு பாட்டுமா? சித்தப்பா என் சித்தப்பா செல்லமான சித்தப்பா, சித்தப்பா என் சித்தப்பா செல்லமான சித்தப்பா, என்னுடைய பேரை கேளு என் செல்ல சித்தப்பா, சித்தப்பா சித்தப்பா என் சித்தப்பா செல்லமான. நீங்க சின்ன டேடி. இனி உங்கள் முழு பெயர் வினி, உங்கள் முழு பெயர் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஹாய் ராஜ் அப்படின்றாங்க பிரியா. வாங்க வாங்க சிஸ்டர், welcome. அதுக்கெல்லாம் ஒரு மச்சம் அப்பா ஐயா சாமி. அப்படியா? நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. ஸோ பரவாயில்ல, நமக்கு மச்சம் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம சகோதரிகள் ஒரு தங்கச்சிங்களோ ஒரு மகளா கூட வந்து போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். நீங்க சின்ன டேடி, சின்ன டேடி, அவர் பெரிய டேடி, நான் சின்ன டேடியா? சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க கோப்ரா. என் பேரு முழுசா Vinitha Mary. Hi Vinitha Mary. Mariamma Mariamma, super super, மகிழ்ச்சி, அருமையான பேரு. 32 பல்லு. ஆமா 32 பல்லு, 2 பல்லு புடிங்கிட்டு இருக்கோம். 30 பல்லு தான் தேய்ச்சிருக்கோம். நீங்க கவுண்டிங் மிஸ் பண்ணிட்டீங்க. 30 பல்லு தான் தேய்ச்சிருக்கோம், 2 பல்லு புடிங்கிட்டேன். ஸோ அதனால 32 பல்லு தெரிய வாய்ப்பு இல்லை ராஜநாகம். ஓகேவா? வாங்க வாங்க Vinitha Mary welcome, Priya sister welcome, Rajanagam bro welcome, Murthy bro welcome. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம லைவ்ல இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வெற்றிக்கு காரணம் மதிநுட்பமா அல்லது மனித நேயமா? இதுதான் வந்து நம்ம டாபிக் இன்னைக்கு. ஏன் அந்த டாபிக் வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே ஒவ்வொருத்தரோட வெற்றிக்கு பின்னாலும் ஒரு ஏதாவது ஒரு பெரிய காரணம் இருக்கும், சரிங்களா? ஆனா சில பேர் சொல்லுவாங்க, வெற்றிக்கு பின்னாடி ஒரு பொண்ணு இருக்குது, வெற்றிக்கு பின்னாடி ஒரு பையன் இருக்கலாம் அப்படின்வாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்மளோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயம் ஏதாவது இருக்கும், சரிங்களா? அந்த விஷயம் எப்படி வருது, எங்க வருது, யார் சொல்லி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தியும் நம்ம உள்ள இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை பத்தியும் பார்ப்போம், சரிங்களா? ஸோ உண்மையிலே அதனாலதான் இப்ப நம்ம ஐயாவோட வழியில பயணம் பண்றோம். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் வெற்றிக்கு காரணம் மனித நேயமா மதிநுட்பமா? இதுதான் வந்து டாபிக் இன்னைக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். வாங்க வாங்க. ராஜநாகம் மதிய நுட்பம் அப்படின்றாரு. ஏன் மதியம் அப்படின்னா அவர் ஏன் மதிப்பு அப்படின்னா, அவர் வந்து அறிவியல் வச்சுதான் உங்களுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும். அறிவுல வச்சுதான் அவரை மேல் இடத்துக்கு போனார். அறிவுல வச்சுதான் அவர் மேல் இடத்துக்கு போனார். ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான். அப்போ உங்க வெற்றிக்கு பின்னாடி மனைவி இல்லையா? உங்க மனைவி, உங்க மனைவிகள், மனைவி இல்ல ஓகே, அதெல்லாம் மனைவி கல்லு. ஏம்பா ராஜநாகம் என்னையா நீ? அவரு என்னடா ஜேபி வந்தால தலைவரே அவங்க ஆறாவது வைப்பு எப்படி இருக்காங்க, ஏழாவது வைப்பு எப்படி இருக்காங்கன்றாரு. நீ தான் மனைவி இல்லாம மனைவி கல் அப்படின்ற. நமக்கு ஒண்ணு கிடையாது பெரிய விஷயமா இருக்குது, அதுல வேற மனைவி கல்லா? சூப்பர் சூப்பர். சின்ன டேடி, என் பாய் ஃப்ரெண்டு உங்க லைவ் வரக்கூடாது சொல்றான், ஆனாலும் நானும் வரேன், உங்களை எனக்கு பிடிச்சி இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி, மிக்க சந்தோஷம், நன்றி. வேற என்ன சொல்றேன்னு தெரியல. உருட்டு உருட்டு வினிதா. ஆமா ஆமா ஆமா, உருட்டு உருட்டு என்ன பண்றது, எல்லாரும் வந்து உருட்டிட்டு போங்க. எல்லாம் உருட்டி விளையாடுறது நான் தானே பலூனு. உருட்டு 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 உருட்டுன்னு. சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி. வாங்க வாங்க, பரவாயில்ல, ஓட்டி விடுவோம். கருப்பை பத்தி தெரியாம நிறைய பேர் பேசுறாங்க பாவம். ஆமா, உங்களோட கருத்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க ராஜநாகம் நீங்க? இந்த நேரம் என் தளபதி ஜேபி இருந்திருக்கணும். ஆமா, இப்ப ஜேபி இருந்திருக்கணும், வேற லெவல்ல இருந்திருக்கும். மதிநுட்பம் அப்படின்ற ராஜநாகம் ஆசை இருக்கு போல, ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது. நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆசைப்படுங்க, பெருசா ஆசைப்படுங்க அப்படின்னு. ஆனா நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுது, ஆசைப்படுது. ஆனா எப்படி நைட்ல நயன்தாரா என் கனவுல வந்தது மாப்பிள்ள, செம்மையா வந்தது மாப்பிள்ள. நயன்தாரா கல்யாணம் பண்ணிக்கணும் மாப்பிள்ள. என் கனவுல ஐஸ்வர்யா ராய் வந்தது மாப்பிள்ள, என் கூட டான்ஸ் ஆச்சு மாப்பிள்ள, டங்கு டங்குன்னு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பசங்க ஆசைப்படுறாங்க. என்ன ஆசை அப்படின்னா, வேற ஒரு ஹீரோயின், பெரிய ஹீரோயின் கூட, அந்த ஹீரோயின் கூட நான் ஆசைப்படுறேன் டான்ஸ் ஆடுற மாதிரி, அந்த ஹீரோயின் கூட டேட்டிங் போற மாதிரி, அந்த ஹீரோயின் கூட சாப்பிடுற மாதிரி, அந்த ஹீரோயின் கூட நின்று போட்டோ எடுத்துக்கிற மாதிரி, அது மாதிரி நிறைய ஆசைப்படுறாங்க. கேட்டா எனக்கு இதுதான் ஆசை, பெரிய ஆசை அப்படின்றாங்க. ஆனா அப்துல் கலாம் ஐயா சொன்ன ஆசை இது கிடையாது. சரிங்களா? ஆசை போடு, பெருசா ஆசை போடு. உன்னோட வாழ்க்கையில வெற்றி பெறணுமா, உண்மையிலே உன்னோட வாழ்க்கையில நீ இருக்கிற இடத்த விட்டுட்டு மேல உனக்கு என்ன தோணுதோ, அதாவது ஒரு பெரிய லெவல், நீ ஒரு பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படு அப்படின்னு சொன்னார். ஆனா இப்ப இருக்க மக்கள், நம்ம நண்பர்கள் என்ன பண்றாங்க, சினிமா நடிகை கூடவோ இல்ல வேற யாரோ வேற கூடவோ நம்ம டூயட் பண்ணணும், டான்ஸ் ஆடணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. இது ஒரு ஆசையா? ஆசை இருக்கு போல. தலைவரே, லைவ் போறதுக்கு முன்னாடி லைவை வந்து ஒரு போட்டோ வச்சிருக்கீங்களே டீப்பில் 3 பேர் சேர்த்து, யாரு? அப்படியா? ஆமாம்பா, எனக்கு நான் இப்ப அதுல போட்டோ எடுக்கணும்னா எடுக்க முடியலப்பா. நல்ல பார்த்தேன், நம்ம ஜானகி அம்மாவும் அவரோட கணவரும் எங்களோட ஒரு இது வந்திருந்தாங்க, ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு, ஒரு ஏதோ ஒரு கெட் டுகெதரோ ஏதோ ஒண்ணு வச்சாங்க. ஸோ அங்க போயிருந்தேன். அப்ப அங்க இருக்க போட்டோ அது நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு, தூக்கி வச்சுட்டேன் முன்னாடி.
தலைவரே தலைவரே, அப்துல் கலாம் சொன்னது மாணவர்களுக்கு, உங்களுக்கு கிடையாது. ஆமா பிரபாகரன் ப்ரோ, நானும் ஒரு மாணவன் தானே. யூடியூப்ல ஒரு பள்ளியில, யூடியூப் அப்படின்ற ஒரு பள்ளியில படிச்சுட்டு இருக்கேன். நானும் ஒரு மாணவன் தான் பிரபாகரன் ப்ரோ. வணக்கம் ராஜநாகம் அப்படின்றாரு பிரபாகரன் ப்ரோ. வாங்க வாங்க. கிங் கோப்ரா டூப்ளிகேட் ஹாய் அண்ணா, வாங்க வாங்க, welcome. சாப்பிட்டாச்சா? கண்டிப்பா சாப்பிட்டாச்சு. என்ன டாபிக் அப்படின்றாரு நம்ம டூப்ளிகேட் கிங் கோப்ரா. இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோப்ரா, நமது டாக்டர் ஐயா அப்துல் கலாம் அவர்களின் வெற்றிக்கு காரணம் மதிநுட்பமா அல்லது மனித நேயமா? அதுதான் வந்து இன்னைக்கு கேள்வி. ஏன்னா நம்ம வந்து ஐயா அப்துல் கலாம் அவர்களின் வழியில போறோம், சரிங்களா? ஸோ அதனால நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம இந்த டாபிக் வச்சிருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. கணேசன் ப்ரோ, பாதை மாறிய பறவைகளுக்கு கடவுள் வாகனம் திருக்கும் வாகனம் திருக்கும் அனைவருக்கும் அருட்பெருஞ்சோதி வணக்கம். இன்று பிறந்த நாள் யாருக்கு? அவர் 74 வயசு இளமை. ஆமா ஆமா, எனக்கு தெரியும் தெரியும். Star, super star. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. உள்ளே போ, உள்ளே போ. தலைவர் ரஜினிகாந்த் அவரோட பிறந்த நாள். ஒரு 10 லைக் போறீங்களா பார்க்கலாம் உங்களை. வருக பிரபா அப்படின்றாரு ராஜநாகம். என் தலைவன் கணேசன் ஐயா வந்தாச்சு. ஆமா வந்துட்டாரு வந்துட்டாரு. வாங்க, ஹாய் சேட்டா, சுகமோ? ஆமா வாங்க பிடி சார், welcome welcome. தலைவரே, கூறுகட்ட தலைவரே, எங்க காணோம்? இங்க தானே நின்றுட்டு இருக்கேன், என்னையா காணோம் காணோம் இருக்கேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் சென்னை வரதராஜ். நான் ஒரு லைக் போட்டா 100 லைக் போட்ட மாதிரி, அதுக்கு நான் ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா 100 கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி 50 நாள் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன் கணேசன் ப்ரோ. நீ வா, லைக்கை போடு போயிட்டே இரு. வா லைக்கை போட்டு போயிட்டே இரு, சரியா? நீ என்ன சொன்ன? நான் ஒரு கேள்விக்கு ஒரு லைக் போட்டா 100 லைக் போட்ட மாதிரி. அப்ப நான் மட்டும் இழுச்ச வாயினா, நான் ஒரு லைக் போட்டா 100 லைக் போட அப்படி இல்லை, நான் ஒரு பதில் சொன்னா 100 பதில் சொன்ன மாதிரி. அதனால 100 நாள் யாரும் கேள்வி கேட்காது. ஏன்னா மதியமும் வரேன் நைட்டும் வரேன். காலைல ஒரு கேள்வி, மதியம் ஒரு கேள்வி, நைட்ல ஒரு கேள்வி, 2 கேள்வி. அப்ப 50 நாள் என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காத, சரியா? தல வாங்க ராஜநாகம், welcome welcome. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவ்ல இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தல தல வாங்க வாங்க ராஜநாகம், welcome welcome. நமது ஐயா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் லைக் ஏழு. ஓகே ராஜநாகம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வெற்றிக்கு காரணம் மதிநுட்பமா மனித நேயமா? இதுதான் டாபிக். இன்னைக்கு ஏன் அப்படி இந்த டாபிக் வச்சிருக்கோம் அப்படின்னா, எல்லாரும் நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களோட வழியில பயணம் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஆசை. அவர் வந்து ஆசைப்பட சொன்னாரு. ஸோ நானும் ஆசைப்பட்டேன், நிறைய ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் இப்போ கூட. சரிங்களா? என்னோட ஆசையை நோக்கி தான் நான் பெருசா ஆசைப்பட்டிருக்கேன். அந்த ஆசையை லட்சியத்தை அடையணும் அப்படின்றதுக்காக தான் ஓடிட்டு இருக்கேன். ஓகே, அதனால இந்த டாபிக் எடுத்து வச்சிருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. வணக்கம் வணக்கம், உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவ்ல இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வெற்றிக்கு காரணம் மதி நுட்பமா மனித நேயமா, இதுதான் வந்து டாபிக். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம ஓகே, இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து நம்ம லைவ்ல வந்து நம்ம நம்ம வருத்தப்படா வரதா சங்கத்தில் ஒரு சிம்பல் இருக்குது, அந்த சிம்பலை போடுவோம். ஒரு பாட்டு இருக்குது, ஒரு டயலாக் இருக்குது, சரிங்களா? எல்லாத்தையும் வந்து நம்ம லைவ்ல உங்களுக்காக இதோ உங்கள் சென்னை வரதராஜ் இப்போது பேசிக் கொண்டிருப்பது வருத்தப்படாத வரதா சங்கத்தின் தலைவர் மற்றும் கேங் லீடர். ஏன் என்று கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை தான் என்ற எண்ணம் வாழ்ந்தது இல்லை. ஏன் என்று கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. தான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை. அது கரெக்டு தான் கணேசன் ப்ரோ, நீங்க சொல்றது ஒரு அருமையான ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஏன் என்ன எதுக்கு அப்படின்லாம் கேட்க முடியாத மாதிரி தான் ஓடிட்டு இருக்கோம், சரிங்களா? எந்த ஒரு கேள்வியும் கிடையாது. ஒன்லி ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். இருக்கா போவியா போயமா? வாய்ஸ் பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுதா? இல்லையே, கரெக்டா என்ன வாய்ஸ் பிரேக் ஆகுது? டவர்லாம் கரெக்டாக தான் இருக்குது ப்ரோ. வாய்ஸ் பிரேக் ஆகிறது ஸோ அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஸோ எல்லாருக்கும் எப்படி கேட்குது சொல்லுங்க. யாரும் இல்லை, இருக்கிறவங்களுக்கு 2 பேர் 3 பேர் ஒருத்தர் இருந்தா உங்களுக்கு வாய்ஸ் எப்படி கேட்குது சொல்லுங்க. இல்லைன்னா இது எப்படி காதில் மாட்டேன். கண்ணு போட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, கண்ணு போட போகுதையா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே. வாய்ஸ் பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுதா? ஐயோ, வாய்ஸ் is கொலவெறி. ஏன் என்னாச்சு? உங்க டவர் கரெக்டா இருக்கு ப்ரோ, வாய்ஸ் பிரேக் ஆகுதா? இது எடுத்துடலாமா?
கேக்குதா கேக்குதா கேக்குதா? 1 2 3 இப்போ கேக்குதுங்களா ராஜநாகம்? என்ன அப்படின்னா டவர்லாம் கரெக்டாக இருக்குது, பட் இருந்தாலும் வாய்ஸ் பிரேக் ஆகுது அப்படின்றதுக்காக தான் அந்த ப்ளூடூத்தை கழட்டிட்டேன். இப்போ வாய்ஸ் கரெக்டாக இருக்கா?
போகும் பாதை தூரமே. இல்லை, என்னது இல்லை? வாய்ஸ் பிரேக் ஆகுதா? பிரேக் ஆகலையா? ஓகேவா? ஓகே, ஓகே. அதை எனக்கு இதை கைட்டு போட்டுடலாம். போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, நாளும் கனவுகளாக ஜவனிகள் போகின்றது. இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், தேனாய் பூ மலர்வேனோ. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும். பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது. என்னப்பா இப்படி சொல்ற? வாய்ஸ் பிரேக் ஆகுதா? பாட்டு பாடுறேன், கேக்குதா? வாய்ஸ் பிரேக் ஆகுது. என்னம்மா இப்படி பண்றீங்கம்மா? இப்போ ஓகேவா? ஓகேவா? Mic testing 1 2 3 1 2 3 1 2 3. Mic testing 1 2 3 1 2 3. Break ஆகுதா? பிரேக் ஆகுதா? கரெக்டாக கேக்குதா? கரெக்டாக கேக்குதா? Hello, check check check. Mic testing 1 2 3. கேக்குதா? கேக்குதா? வணக்கம், வணக்கம். உங்கள் சென்னை வரதராஜ் மைக்கில் பேசிட்டு இருக்கேன். கேக்குதுங்களா? சத்தம் இல்லாமல் கேக்குதோ? கட் பண்ணிட்டு வாங்க, கட் பண்ணிட்டு வாங்க, கட் பண்ணிட்டு வரவா? ஐயோ.